ஏசி வாங்கவா, ஃபேனும் வாங்கவா, ஃப்ரிட்ஜும் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தென்காசியில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மகா Kumbabhishekam நாளை காலை ஒன்பது மணிக்கு நடக்கிறது. இதையொட்டி அரண்மனை போன்று அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான யாகசாலையில் தொன்னூற்றி ஒரு மகா குண்டங்கள் அமைக்கப்பட்டு இருநூற்றி ஐம்பது சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வருகிறது. பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு மகா Kumbabhishekam நடைபெறுவதால் விழாவில் ஒன்றரை லட்சம் பக்தர்கள் திரண்டு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரத்து ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். விழாவுக்கு வரும் பக்தர்களுக்கு காலை முதல் இரவு வரை அன்னதானம் வழங்கப்படுகிறது. சிவ பக்தர்கள் பேரவை சார்பில் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் காலையில் டிஃபன், மதிய விருந்து என தடபுடல் ஏற்பாடுகள் நடக்கிறது. டன் கணக்கில் பலவித காய்கறிகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் சமையல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். விழா முன்னேற்பாடுகளை கலெக்டர் கமல் கிஷோர் ஆய்வு செய்தார். தெப்பக்குளம் அருகே மட்டும் அன்னதானம் வழங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கலெக்டர் கமல் கிஷோர் கூறினார்.
தெப்பக்குளம் பகுதியில் மட்டுமே அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் க்ரௌடு கண்ட்ரோலு கொஞ்சம் இஷ்யூ இருக்கிறதுனால தெப்பக்குளத்தில் மட்டும் அட் ஏ டைம் ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுக்குற மாதிரி காலையில் ஒம்பது மணி ஒம்பது மணி தானே ஏழு மணிலேருந்து ஏழு மணி ஏழு மணிலேருந்து ஈவினிங் ஒரு ஏழு ஒம்பது மணி வரைக்கும் கொடுக்கறதுக்குண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் ரெவன்யூ சைடில் பிரித்து போட்டிருக்காங்க லா அண்ட் ஆர்டர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி போலீஸோடு சேர்த்து இணைந்து வேலை செய்வது செய்வதற்கு எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம்.
பல அமைப்பினர் அன்னதானம் வழங்க முன்வரும்போது அதற்கு மாவட்ட நிர்வாகம் தடை போட்டுள்ளதால் பக்தர்கள் வேதனை அடைந்துள்ளனர். கலெக்டர் எடுத்த முடிவுக்கு தென்காசி பாஜக கண்டனம் தெரிவித்துள்ளது. ஒரே இடத்தில் அன்னதானம் வழங்கினால் நெரிசல் ஏற்படாதா எனவும் பாஜக நகர தலைவர் சங்கர சுப்பிரமணியன் கேட்டார்.
இந்த குடமுழக்கு விழாவை முன்னிட்டு பக்தர்கள் பேரவை சார்பாகவும் தன்னார்வலர்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் பல்வேறு நிகழ்ச்சிகள், அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வெளியூரில் இருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு போதிய அளவிலே குடிநீர் ஏற்பாடு, மோர் கொடுக்கிறது, அன்னதானம் வழங்கக்கூடிய ஏற்பாடுகள் அனைத்து பக்தர்கள் பேரவை சார்பாகவும் தயார் செய்து விட்டார்கள். ஆனால் நேற்றைய தினம் மாவட்ட நிர்வாகம் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. தனிநபர்களோ எந்த ஒரு அமைப்புகளோ இது போன்ற செயலில் ஈடுபடக்கூடாது, அன்னதானம் வழங்கக்கூடாது, தண்ணீர் வழங்கக்கூடாது, நீர்மோர் வழங்கக்கூடாது அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலே ஒரு தவறான செயல் மற்றும் வருத்தத்துக்குரிய ஒரு செயல். காரணம், தமிழகம் முழுவதும் உள்ள இந்த குடமுழுக்கு விழாவிற்கு எந்த கோயில்களை எடுத்தாலும் இது போன்று பக்தர்கள் சார்பாக நடைபெறக்கூடியது ஒரு நிகழ்வு. ஆனால் தென்காசியில் மட்டும் இது விதிவிலக்காக இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் இதை தடை செய்து வருகிறது. பக்தர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து வருகிறது. சரி, ஒருவேளை நகராட்சி சார்பிலோ அல்லது மாவட்ட நிர்வாகம் சார்பிலோ இதை ஏற்பாடு செய்வாங்கன்னு சொன்னால் அவங்க ஒரே ஒரு இடத்த மட்டும் தெப்ப குளத்துல வச்சு அன்னதானம் கொடுக்கப்படுவதாக சொல்லுதாங்க. சார், கொஞ்சம் நினச்சி பாருங்க, ஒரு லட்சம் பேர் தென்காசி நகருக்குள்ளே வந்துட்டு வெளியே போகிறாங்க. ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் பேர் வரைக்கும் வராங்க. அப்படி உள்ளவங்க ஒரே இடத்துல கூடுனா அதில் விபத்துகள் வருமா வராதா? இதுக்கு எந்த முன் ஏற்பாடுகளுமே இல்லை. அடுத்தபடியாக நகராட்சி சார்பில் வழங்கக்கூடிய குடிநீர் தென்காசியில் இருக்கக்கூடிய கழிப்பிடங்களுக்கும் அதே வண்டியை வச்சு தான் குடிநீர் கொடுக்காங்க. அதே வண்டியை வச்சு தான் நகராட்சிக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய பக்தர்களுக்கும் குடிநீர் கொடுக்காங்க. இதில் எவ்வளவு பெரிய மிகப்பெரிய சுகாதார கேடு இருக்குது. இதையெல்லாம் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக கருத்தில் கொண்டு இந்த விதிக்கப்பட்ட தடையை நீக்கி அனைத்து பொதுமக்களும் அன்னதானம், குடிநீர் போன்றவை வழங்குவதற்கு உடனடியாக உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். எங்கேயும் தடை செய்யக்கூடாது என்பதை கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இப்படி ஒரு நிகழ்வு தென்காசியிலே நடப்பதற்கு எந்த விதமான ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளையும் செய்வதற்கு மாவட்ட நிர்வாகம் ஒத்துழைக்கவில்லை. உதாரணத்திற்கு காவி கொடி கட்டதுக்கு அனுமதி இல்லை, எந்த பக்கமும் வரவேற்பு பலகைகள் வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை. இது ஒரு அராஜகமான முறையில் இந்த நிர்வாகம் போய்கிட்டு இருக்கு. இதை வன்மையாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கண்டிக்கிறோம்.